வணக்கம்.
என்ன கிண்டலா?
வணக்கங்க. வணக்கம்.
ரெண்டு கையில சொம்பு வச்சுட்டு எப்படியா வணக்கம் சொல்றது? என்ன
பெரியவரை கொஞ்சம் பார்க்கணும்.
வருவார் வருவார். என்ன மீச எப்படி பூ பழம் எல்லாம்?
பையனு கல்யாணங்க.
பையனா?
ஆமாங்க.
பெரியவர் உள்ள
குளிக்கிறான்னு சொன்ன அப்புறம் என்னய்யா வருவார்ல.
வணக்கங்க.
ஆ என்ன பூசாரி?
ஒண்ணுமில்ல, நாளை கழிச்சு ஏழாம் நாள் கோயில்ல சாட்டுக்கம்பம் நடணும் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
சரி, சின்னான்ட்ட சொல்லி தமுக்கு அடிக்க சொல்லுங்க.
சரிங்க.
வசூல்லாம் எப்படி இருக்கு?
ஏதோ பத்தும் பத்தாம தான் இருக்குதுங்க.
கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு சாயங்காலம் வாங்க, ஆக வேண்டியது கவனிப்போம்.
வரேங்க.
போங்க. யோ வாயா.
ஐயா நமஸ்காரம்.
குடியா.
என்ன சாத்தப்பா பத்திரிகையோட வந்திருக்க? பொண்ணு கல்யாணமா?
என் பையனுக்கு கல்யாணங்க. ஐயா கிட்ட முதல் பத்திரிக்கை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஐயா காலையில வந்து நமஸ்காரம் வாங்கிக்கிறா.
நல்லா விடுறா.
நல்லா இரு, நல்லா இரு. அமாவாசை இந்த இது கொடு.
வரேனுங்க.
யோ பையன் தூங்கிட்டான், எழுப்பி கூட்டிட்டு போ.
இல்லை எந்திரிச்சு வர மரப்பையன் அவனை போலாம்.
டேய் ஒப்ப எந்த பக்கம் போறான்டா? அங்க எங்கடா போற?
அமாவாசை வேற யாராவது வந்திருக்காங்களா?
ஐயா இருங்க பார்த்துட்டு வர்றேன்.
ஆ பார்த்துட்டு வா.
ஊருக்கு புதுசா வாத்தியார் வந்திருக்காருங்க.
வர சொல்லு.
வாங்க.
கொஞ்சம் நில்லுப்பா. அமாவாசை தண்ணி கொடு.
கலட்டுங்க, செருப்ப கலட்டுங்க. வாத்தியாருன்னா வயசான ஆளா இருப்பீங்கன்னு நினைச்சேன், நீங்க கொஞ்சம் வயசாளா இருக்கிறீங்க. வாங்க வாத்தியார்.
வணக்கங்க.
என்ன பேரு?
சண்முகமணி.
மணியான பேர். மற்ற விஷயங்கள்லயும் அப்படி இருக்கணும். விதை எதுவோ அதுதான் நாத்தாவும். நீங்க எப்படியோ அப்படித்தான் பிள்ளைங்களும். பிள்ளைங்களுக்கு படிப்பை விட பழக்க வழக்கம் தான் ரொம்ப முக்கியம். என்ன அமாவாசை?
உள்ளது சொல்றீங்க
நல்ல வாத்தியார்னு பேர் எடுத்து நல்லா இருக்கணும். அமாவாசை வாத்தியார
ஐயா. அழைச்சிட்டு போறேன்.
போயிட்டு வரேங்க.
நல்லது.
என்ன குரு சுப்பு, என்ன ஆச்சு?
கால்ல அரிக்குதுடா.
ஐயா செந்தட்டி கூட ஏன் போய் விளாண்ட? இது அரிக்குன்னு தெரியாதா?
இதுக்கு என்னடா பண்றது இப்போ?
மண்ணில் மோத்திரம் பெஞ்சு அதை எடுத்து தடவுனா சரியா போயிடும்.
என்னண்ணே சரியா போச்சா?
சரியா போச்சுடா. ஆமா, ஒரு இடத்துல பட்டா ஒண்ணுக்கு பதினஞ்சு தேய்ச்சிடலாம், உடம்பெல்லாம் பட்டா.
வாத்தியாரே, இந்த ஊரை பத்தி தெரிஞ்சுக்க இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். ஐயோ, அதால என்ன பண்றான்? பெருசா ஒண்ணு இல்ல, இந்த உடம்புல பட்ட அரிப்பு எடுக்கு மேல மப்பட்டா அந்த தேய்ச்சி விளையாடு குழந்தை.
அம்மா,
இந்த ஆள் ஒரு மாதிரியா? செத்த முன்னால வீட்டுல பாத்தீங்களா, அவர் பெரியவரு, இவரு சின்னவரு. புள்ள இல்லைங்கிற குறைய தீக்க ஏறாத மலையெல்லாம் ஏறி ஏறி கும்பிட்டாரு. கடைசியில மலையில் இருக்கிறதே மகனா வந்து பிறந்துருச்சு. தேய்ச்சிடாத.
அம்மாவாசை அம்மாவாசை.
இந்த லக்கேஜ் யாருது? யாருது லக்கேஜ்? லக்கேஜ் யோ குடும்பிக்கார, யாருது லக்கேஜ்? உன்னோட தானா? எங்க போகணும்?
வீட்டுக்கு போறோம்.
யோ, இந்த குசும் தானே வேணாங்கிறது, கேட்டா ஒழுங்கா பதில் சொல்லியா?
ஏய், உனக்கு குசும் அதிகமா எனக்கு அதிகமாடா? எங்க அப்பா ஆத்தா நாட்டாங்கோயில்ல நேர்ந்து நேர்ந்து பெத்திருக்கிறாங்க, அந்த பேரையும் எனக்கு வச்சிருக்கிறாங்க. என்ன லொல்லு இருந்தா நீ என்ன குடும்பின்னு சொல்லுவடா நீ?
யோ, கொஞ்சம் மரியாதை பேச. உன் பேர் எனக்கு எப்படி தெரியும்?
அண்ணே உட்காரு, உட்காரு. என்னையா சின்னவங்க பெரியவங்கன்ற மரியாதை எல்லாம் போச்சு. இருங்க உட்காருங்க.
மாலகம்பட்டி பிரிவு தாயமா இறங்க இறங்க இறங்கு.
கான்ட்ராக்டர் மூஞ்சு கொஞ்சம் கூட வலசு வித்தியாசம்லாம் பேசுற பேச்ச பாருங்க. ஊரு வந்துருச்சு, அரைஞ்சு பல்ல ஊத்து போடு.
சரி,
பாருங்க, பெட்டி கடை போ போ, சும்மா நிறுத்த பண்ணி போ, போலாம்.
என்ன காணா விளக்கா? ரைட். காணா விளக்கு ஒரு ஜீடி போட்டுங்க. என்ன? ஏய், இறங்குடா இறங்குடா இறங்குடா. ரைட் ரைட் போடு. அண்ணா கொஞ்சம் வண்டி நிறுத்துங்கண்ணா. யாருப்பா அது? யார் யாரோ ஒட்டிக்கிட்டே இறங்கலையே, யார் அது? ஆ, தாய்மங்கலம் போறீங்க, யாருங்க இறங்கல? அண்ணா நீங்க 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 ஆ பரீட்சைக்கு படிக்கிறாரு.
கண்டக்டர் சார், தாயமங்கலம் வரும்போது கொஞ்சம் சொல்லுங்க.
தாயமங்கலமா போயாச்சு, திரும்ப வர்றப்போ சொல்றேன்.
ஸ்டாப்பிங் தாண்டி வச்சா.
ஏங்க ஒரு இடத்துக்கு ஒன்பது சொல்லல? பஸ்ல என்ன படிப்பு? படிச்சவங்களே இப்படித்தானா? இறங்குங்க இறங்குங்க, இறங்கி ஒரு மூணு உட்காந்து படிச்சுட்டு அப்புறமா போங்க. ஒன்னும் அவசரம் இல்லை. போங்க போங்க. ரைட் ரைட் போலாம்.
முதல கமிட்டி தாயமங்கல் பிரிவு யாரும் இறங்குங்க.
Right right.
தாயமங்கலம் நானும் நான் இந்த ஊருக்கு புதுசு, தாயமங்கலத்துக்கு வழி தெரியல, அதான் உங்களை கேட்டு.
நான் வழி சொன்னா நீங்க ஊர் போய் சேர ரெண்டு நாள் ஆகும்.
ஆ, ஏங்க அவ்வளவு தூரம் நடந்தா போனோம்?
தூரம் இல்லைங்க, எனக்கும் தெரியாது, நான் உங்க கேஸ் தான்.
சரி வாங்க, வழியில யாராவது விசாரிச்சுட்டு போலாம். ஏங்க தாயமங்கலத்துக்கு இந்த வழியா தானே போகணும்?
ஆமா, நீங்க யாரு?
நான் தாயமங்கலத்துக்கு புதுசா வாத்தியாரா வந்திருக்கேன்.
வாத்தியாரா?
ஆமாங்க.
ஊர்ல ஒரு வயலையும் ஒழுங்கா ஆடு மாடு மேய்க்க விட மாட்டேங்க போல் இருக்கே. வாத்தியாரா வாத்தியாரா.
சும்மா சொல்லக்கூடாது, இந்த ஊர்ல உங்களுக்கு ஆரம்ப மரியாதையே ரொம்ப பிரமாதமா இருக்கு.
இருக்கிறதாங்க வில்லேஜ், பழைய விஷயங்களே ஊறி போன ஜனங்க, இதெல்லாம் சகஜம் தானே. ஏங்க நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
உங்களை விட ரொம்ப கஷ்டப்பட போற ஒரு ஆத்மா. பாடம் சொல்லி கொடுக்குற உங்களுக்கே இவ்வளவு மரியாதைன்னா ரெண்டு குழந்தைக்கு மேல பெத்துக்க வேணாம்னு சொல்ல போற எனக்கு நிச்சயம் அடியே விழும்.
அப்போ நீங்க குடும்ப கட்டுப்பாடு அதிகாரியா?
என் வேலையில அதுவும் ஒண்ணு. நான் சமூக சேவகி. இந்த வில்லேஜ்ல அஞ்சு மாசம் கேம்ப்.
அப்போ ஊர்ல ஒரு ஆள் விடாம பேட்டி கேட்க போறீங்க.
முதல் ஆளை சந்திச்சதே இவ்வளவு த்ரில்லிங்கா இருக்குன்னா நான் ஒழுங்கா ஊர் திரும்புவானாங்கிறது சந்தேகம்தான்.
பிள்ளையார் பந்து புடிச்சுக்க பந்து இந்த வாங்கிக்க.
டேய், டேய்.
சார் சார் பாவம் சார், ஒண்ணு விட்டுருங்க சார்.
சார், ஒண்ணுக்கு என்ன விட்டுடுங்க சார். பாவம் சார். சரி சரி அழாத, ஒண்ணும் பண்ண மாட்டாரு.
அழாதப்பா, ஒண்ணும் பண்ண மாட்டான். இங்க பாரு, இனிமே இந்த மாதிரி விளையாட்டு விளையாடும் போத ரொம்ப ஜாக்கிரதையா விளையாடணும். என்ன? ஆமா, தாயமங்கலம்னு போர்டு போட்டிருக்குதே, இந்த பக்கம் ஒரு பாதை போகுது, இந்த பக்கம் ஒரு பாதை போகுது, ஊருக்குள்ள போறதுக்கு எப்படி போகணும்?
ரெண்டு வரல ஒரு வரல தொடுங்க சார்.
எதுக்குப்பா?
தொடுங்க சார்.
சரி.
அப்ப இந்த வழியா போங்க சார், அப்பதான் சார் உங்களுக்கு கிட்ட.
ஓ, பையன் ஜோசியம் பாத்தீங்களா? வரப்பா.
சார் ஊசி போட வந்திருக்கிறீங்களா, அம்மா குத்த வந்திருக்கிறீங்களா சார்?
இல்ல இல்ல, இந்த ஊர் ஸ்கூலுக்கு நான் புதுசா வந்திருக்கிற வாத்தியார்.
டேய் நம்ம ஊருக்கு புது வாத்தியார் வந்துட்டாரா? டேய் நம்ம ஊருக்கு புது வாத்தியார் வந்துட்டாரா? ஓடியாடா ஓடியாடா.
ரங்கசாமி
உள்ளேனம்மா. டீச்சர் எங்க தோட்ட தக்காளி டீச்சர்.
அப்படியா? ரொம்ப சமத்து, நல்ல பையன். போ உட்காரு போ. கலாவதி
உள்ளேனம்மா.
எங்க தோட்டத்து கத்திரிக்காய் டீச்சர் இது.
அப்படியா? தங்கம், போய் உட்காரு போ.
டீச்சர், எங்க டீச்சர் புளியங்க கேட்டாங்க.
இந்த புளியங்கா.
அறம் செய்ய விரும்பு,
டேய் படிங்கடா.
ஆறுவது சினம், இயல்வது கரவே,
ஏய் முத்து பேச்சு, அங்க என்னடி செய்யற?
ஈவது விளக்கேல்.
கொத்தி ஆட்டுறேன் டீச்சர்.
அறம் செய்ய விரும்பு. நல்லா சொல்லுங்கடா, நல்லா சத்தமா சொல்லு. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், ஈ.
டேய் படிங்கடா. சார், இப்படிதான் பாடம் நடத்துறதா? பக்கத்துல நாங்களும் இருக்கிறது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. தூங்கிக்கிட்டு இருந்த குழந்தை வீல் வீலும் கத்தவும் நாங்க என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டோம். பாடம் நடத்துறதா இருந்தா கொஞ்சம் சத்தம் இல்லாம நடத்துங்க.
இது என்ன பள்ளிக்கூடமா இல்ல?
சார்
உட்கார.
சொல்றது கேளு. அந்த அந்த டீச்சரோட மாச்சுக்காதீங்க. அந்த டீச்சர் இந்த ஸ்கூல் பெரியவங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க.
அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம். நான் சத்தமா சொன்னா அந்த டீச்சர் வந்து சத்தம் போடுவாங்கப்பா, அதுக்காகத்தான் மெதுவா சொல்றேன். இயல்வது கரவேல், ஈவது விளக்கே.
வயசுக்கு தகுந்த பேச்சா பேசுறா. இவள ஊருக்குள்ள விட்டதே தப்பு. ஆமாங்கிற.
என்னம்மா இங்க சத்தம்?
ஊருக்குள்ள வந்து ஒண்ணு ரெண்டு குழந்தைங்களோட நிறுத்திக்க சொல்றேன். ஆம்பளையா நாங்க கேட்டா காரு துப்ப மாட்டாங்க. கேட்டீங்களோட நியாயத்தை?
சரி சரி, நீங்க போங்கம்மா.
பைய ஒரு கண்ணாடி மூஞ்ச பாரு.
போமா.
வாங்க.
நீ யாரம்மா குழந்தை?
சமூக சேவைக்கு குடும்ப கட்டுப்பாட்டை பத்தி சொன்னேன். அதுக்கு
முதல்ல ஐயாவை கேட்காம நீங்க இந்த ஊருக்குள்ள வந்தது தப்பு. ஐயா யார் தெரியுமல்ல? ஐயா தான் இந்த ஊருக்கு பெரிய மனுஷன். சாமி ஒரே இடத்துல இருக்கிறதுனால கோவிலை கட்டிட்டாங்க. ஐயா ஒரு இடத்துல நிக்க மாட்டார், அதனால கோவிலை கட்டல. உள்ளத சொல்றேங்க, ஐயா ஒரு நடமாடு தெய்வம்.
அமாவாசை. அமாவாசை.
உள்ளத சொல்றேங்க. நமஸ்காரம் பண்ணிக்குமா?
வணக்கம் சார்.
பரவாயில்லம்மா, கர்ப்ப தடைங்கிறது அத்தியாவசியமான ஒண்ணுதான். ஆனா பழைய சம்பிரதாயங்களே ஊறி போன இவங்களுக்கு அதை எப்படி பக்குவமா எடுத்து சொல்லணுமோ அப்படி சொல்லணும்.
கட்டாயப்படுத்தி கூட சொல்லல சார், ஜஸ்ட் இப்பதான் ஆரம்பிச்சேன்.
இனிமே உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா ஐயாவை வந்து பாருங்க. அவருக்கு எதை எதை எப்படி செய்யணுங்கிறது தெரியும்.
அமாவாசை.
உள்ளத சொல்றேங்க, ரொம்ப நெளிவு சுழிவா செய்வாரு. இவர் என்ன சொல்றாரோ அதுதான் இந்த ஊர் ஜனங்களுக்கு வேத வாக்கு.
அமாவாசை.
உள்ளத சொல்றேங்க,
முதல்ல தெரிஞ்சிருந்தா நான் உங்களை வச்சு சொல்லியிருப்பேன்.
குழந்தை, உனக்கு எப்போ எது வேணும்னாலும் கூச்சப்படாம என்ன வந்து கேளு.
தேவைப்பட்டா வர்றேங்க.
தேவைப்படுமே.
அமாவாசை.
உள்ளத சொல்றேங்க,
வர்றேங்க.
நல்லது. குழந்தை எங்க தங்கி இருக்க?
ஊர்கோடியில இருக்க குவார்டர்ஸ்ல தங்கி இருக்கேன்.
அமாவாசை.
நம்ம இடம்தான்.